அன்பார்ந்த கடகராசிக்காரர்களே, அமைதியாக வரும் அதிர்ஷ்டம் சூறாவளியாக வெடிக்கும். சொத்து, வீடு, நிலம் மூன்றும் தானாக வரும் பக்கம். கடகராசிக்காரர்கள் அருகில் உள்ளவர்களின் வேதனைகளையும் மகிழ்ச்சிகளையும் தங்களுடையதாக எடுத்துக்கொண்டு வாழ்கிறார்கள். இதுவே அவர்களின் பலமும் சில நேரங்களில் அவர்களின் பலவீனமாகவும் மாறுகிறது. ஆனால் இந்த ஆழமான உணர்வு சக்திதான் அவர்களை பிறரின் வாழ்வில் காயங்களையும் ஆற்றும், நெஞ்சுகளை நிம்மதிப்படுத்தும், நெருக்கமாக உணர்த்தும் ஒரு அரிய மனிதராக உருவாக்குகிறது. கடக ராசிக்காரர்களின் அன்பு சாதாரண அன்பு அல்ல. அது ஒரு வீடு கட்டும் அளவுக்கு உறுதியான, பாதுகாப்பான, முழுமையான கொள்ளை கொள்ளும் ஒரு அன்பு. அவர்கள் ஒருவரை நேசிக்கத் தொடங்கினால் அந்த நபர் தங்களின் உலகின் மையமாக மாறிவிடுவார். அவர்களின் அன்பு தேவையான நேரத்தில் மென்மையாகவும், சில நேரங்களில் கோபமாகவும், மேலும் சில காலங்களில் தாய்மை நிறைந்த பராமரிப்பதாகவும் வெளிப்படும். அவர்களின் அன்பில் அரைமணம் என்ற வார்த்தை கிடையாது. அது முழுதும் முழுக்கவும் வாழ்நாள் பூராவும் என்று இருக்கும். அதனால்தான் அவர்களுடைய உறவு உறுதியானது. அதே நேரத்தில் யாராவது அவர்களின் உணர்வுகளை புறக்கணிப்பதோ மதிக்காமல் நடப்பதோ நடந்தால் அவர்கள் உள்ளத்தில் ஆழமான காயங்கள் உருவாகும். வேண்டாம் என்றாலும் நினைவுகளை பிடித்து வைத்துக் கொள்வார்கள். ஏனென்றால் ஒவ்வொரு உறவும் அவர்களுக்கு ஒரு உணர்வு செதுக்காகி விடுகிறது. அன்பு கொடுக்க அவர்கள் தயங்க மாட்டார்கள். ஆனால் பெற்ற அன்பை துரோகம் செய்வதை அவர்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். கடகராசிக்காரர்கள் பிறந்த முதல் நொடியிலிருந்தே குடும்பத்தை அன்பிலும் பொறுப்பிலும் கட்டி அணைப்பவர்கள். அவர்கள் குடும்பத்திற்காக செய்யாத தியாகம் இல்லை. அது பொருளாதாரமாக இருக்கட்டும், மனதளவில் இருக்கட்டும், அல்லது நேர அடிப்படையில் இருக்கட்டும், அவர்களின் முன்னுரிமை எப்போதும் குடும்பமே. பிறரை போல தங்கள் கனவுகளை முன்னிலைப்படுத்தி ஓடுவதற்கு பதிலாக குடும்பம் அமைதி மற்றும் பாதுகாப்புடன் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் சில முக்கியமான வாய்ப்புகளையும் கூட தள்ளிவிடுவார்கள். வீட்டின் சூழல் சரியாக இல்லை என்றால் அவர்களின் மனநிலை உடனே கலங்கிவிடும். ஆனால் குடும்பத்தார் மகிழ்ச்சியாக இருந்தால் அதுவே அவர்களின் எல்லா தினங்களையும் வெளிச்சமாக்கும். வீட்டில் சமையல் செய்வது, அனைவரையும் ஒன்றாக கூட்டி அமர்ப்பது, சிறிய நிகழ்ச்சிகளில் கூட உணர்ச்சி பூர்வமான மகிழ்ச்சியை உருவாக்குவது, இவையெல்லாம் அவர்களின் இயல்பான பண்புகள். அவர்களின் இதயம் ஒரு வீடு போன்றது. அதன் கதவை திறக்கும் போது அன்பின் வெப்பம், பராமரிப்பின் வாசனை, பாதுகாப்பின் அமைதி, இவை அனைத்தும் ஒரே நேரத்தில் உணரப்படும். கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நினைவுகள் ஒரு சாதாரண பக்கப்பரிவு மட்டுமல்ல, அது அவர்கள் ஆன்மாவின் முழு நூலகமாக இருக்கிறது. அவர்கள் கடந்த காலங்களில் நடந்த சம்பவங்களை அப்படியே நினைவில் வைத்துக் கொள்வதில்லை. அந்த சம்பவத்தில் யார் இருந்தார்கள், யார் என்ன சொன்னார்கள், எத்தனை மணி, எப்படி உணர்ந்தார்கள், எல்லாமே பணிச்சல நினைவில் இருக்கும். ஒரு சிறிய பரிசை யாராவது கொடுத்தால் அது எவ்வளவு பழையதாகி போனாலும் அவர்கள் அதை எறிய மாட்டார்கள். நினைவுகள் அவர்களுக்கு ஒரு பொக்கிஷம். அதனால் ஒவ்வொரு மனிதரும் அவர்களிடம் ஒரு அத்தியாயம் போலவே இருந்து விடுகிறார்கள். சிலர் அந்த அத்தியாயத்தில் நல்ல நினைவுகளாக நிற்கிறார்கள், சிலர் வலியாக நிற்கிறார்கள். ஆனால் எதுவாக இருந்தாலும் அவர்கள் கடந்த காலத்தை மறக்க மாட்டார்கள். அது அவர்களை துடிக்க வைக்கும் ஒரு உணர்ச்சி மட்டுமில்லாமல் அவர்களை வளர்க்கும் ஒரு பாடமாகவும் மாறுகிறது.
மேலும் வெளியில் மென்மையாக தோன்றினாலும் கடகராசிக்காரர்கள் உள்ளார்ந்த முறையில் ஒரு அமைதியான போராளிகள். அவர்கள் தங்களை பற்றி பேசுவதில் சிரமப்படலாம், அவர்களின் தேவைகளை வெளிப்படுத்துவதில் தயக்கம் கொள்ளலாம். ஆனால் யாரேனும் அவர்கள் நேசிக்கும் மனிதர்களுக்கு சிக்கல் கொண்டிருந்தால் அவர்கள் காட்டும் தைரியம் மற்றும் சக்தி யாரும் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு வலுவாக இருக்கும். அவர்கள் கோபப்பட மாட்டார்கள் என்று தோன்றினாலும் அவர்கள் உள்ளத்தில் ஒரு உறுதியான சுவர் இருக்கும். என்னை நேசிக்கிறவர்களை பாதுகாப்பது என் கடமை என்ற சுவர். அந்த சுவர் யாராலும் உடைக்க முடியாது. அவர்களின் அமைதி கூட ஒரு சக்தி. அவர்கள் சொல்லாத வார்த்தைகளும் ஒரு பலம். ஏனென்றால் கடக ராசிக்காரர்களின் உள்ளத்தில் மற்ற ராசிகளுக்கு தெரியாத ஒரு தனிப்பட்ட உலகம் உள்ளது. அது அவர்களின் கற்பனை உலகம். இதில் அவர்கள் உருவாக்கும் காட்சிகள், கனவுகள், உணர்வுகள் அனைத்தும் நிஜத்தை விட அழகாகவும் ஆழமாகவும் இருக்கும். அவர்கள் மனதில் ஓவியம் வரைந்தாலும் அது உயிருடன் பொருந்தும். ஒரு கதை நினைத்தாலும் அது சினிமாவை விட பிரமாண்டமாக இருக்கும். ஒரு எதிர்கால திட்டத்தை கற்பனை செய்தாலும் அது நிஜமாகவே நிகழும் அளவுக்கு தெளிவாக இருக்கும். இந்த கற்பனை சக்தி அவர்களை காப்பாற்றும் தெய்வீக சக்தியாகவும் இருக்கிறது. யாரோ ஒருவர் அவர்களை புரியாமல் அல்லது இவர்களின் மனதை காயப்படுத்தினாலும் கடகராசிக்காரர்கள் தங்களை கற்பனை உலகுக்குள் சென்று சிறிய அமைதியை கண்டுபிடித்து விடுவார்கள். அந்த உலகில் எந்த துரோகம் இல்லை, எந்த மோசமும் இல்லை, எந்த பயமும் இல்லை. அவர்கள் விரும்பிய அமைதி, மென்மை, அன்பு மட்டுமே இருக்கும். அதனால் கடகராசிக்காரர்களின் கற்பனை ஒரு பலவீனம் அல்ல, அது அவர்கள் வாழ்க்கையில் பிடித்து நிற்கும் சக்தி. அதே போல கடகராசிக்காரர்கள் தங்களை விட பிறரை முன்னிலைப்படுத்தும் மனிதர்கள். அவர்கள் சுற்றி உள்ளவர்களின் தேவையை கவனிப்பதும், அவர்கள் சுருங்கி நிற்பவர்களுக்கு துணை நிற்பதும், அவர்கள் ஓய்வெடுக்காமல் பிறரின் சுமைகளை ஏற்றுக்கொள்ளவும் செய்வார்கள். இது அவர்களின் இயல்பிலேயே நிழல் போல் ஒட்டி கொண்டிருக்கும் உறவுகளில் அவர்கள் எப்போதும் என்னை பற்றி யாராவது கவலைப்படுவார்களா என்று கேட்பதில்லை. அதற்கு பதிலாக அவனுக்கு என்ன உதவி செய்யலாம், அவள் எப்படி இருக்கிறாள் என்பதையே சிந்திப்பார்கள். இந்த தியாக மனம் சில நேரங்களில் அவர்களை வலியடிக்கலாம். ஏனென்றால் அவர்களின் நல்ல மனதை எல்லோரும் மதிப்பதில்லை. ஆனாலும் கடகராசிக்காரர்கள் பிறருக்காக நன்மை செய்யும் குணத்தை விடுவதில்லை. அவர்கள் நன்மை செய்யும் மனிதர். அது அவர்கள் இரத்தத்தில் கலந்தது போல இருக்கும். உலகம் மோசமாக மாறினாலும் இவர்களின் இதயம் மற்றும் மாற்றமில்லாமல் மென்மையாகவே இருக்கும். ஏனென்றால் கடகராசிக்காரர்கள் பேசும்போது அது உரையாடல் போல அல்ல, அது ஒரு மனிதனின் மொழிபெயர்ப்பு போல இருக்கும். அவர்கள் வார்த்தைகளை சொல்லுவதற்கு முன் அதன் பின்னுள்ள உணர்வை யோசித்து அது மற்றவரை எப்படி பாதிக்கும் என்பதை புரிந்து பேசுவார்கள். அவர்களிடம் பேசும்போது மற்றவர்கள் என்னை உண்மையில் யாரோ ஒருவர் புரிந்து கொண்டார் என்ற உணர்வை அனுபவிப்பார்கள். இது அவர்களின் மிகப்பெரிய திறன்களில் ஒன்று. அவர்கள் கோபம் கொண்டிருந்தாலும் மென்மையாக பேசுவார்கள். துயரத்தில் இருந்தாலும் நம்பிக்கை தருவார்கள். தாங்களே உடைந்து கிடந்தாலும் பிறருக்காக உறுதியை வெளிப்படுத்துவார்கள். இந்த உணர்ச்சிதான் மொழி புரிதல் திறம் அவர்களை ஒரு அரிய தோழராகவும் சிறந்த துணையாகவும் அன்பான குடும்ப உறுப்பினராகவும் மாற்றுகிறது.
குறிப்பாக கடகராசி மற்றும் லக்னத்தினருக்கு இந்த மாதத்தில் நன்மைகள் அதிகளவில் கிடைக்கும். திறமைகள் வெளிப்படும். தகுதிகள் பேசப்படக்கூடிய மாதமாக இருக்கும். உங்கள் ராசியிலேயே பாக்கியஸ்தானபதியான குரு உச்சமாக இருப்பதால் மிகவும் நன்மைகள் கிடைக்கும். குரு ஜென்ம ராசியில் இருக்கும் போது நல்லது செய்ய மாட்டார். ஆனால் குரு பகவான் கடகராசியில் குரு ஜென்ம ராசியில் இருந்தாலும் உச்சமாக இருப்பதால் அற்புதமான யோகங்கள் கிடைக்கும். மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கும். எதிர்பாராத சில நன்மைகளும் கிடைக்கும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருப்பதால் உங்களுடைய லட்சியங்கள் பிள்ளைகள் மூலமாக நிறைவேறும். பிள்ளைகள் மூலமாக நன்மைகள் உண்டாகும். கடல் கடந்து செல்லக்கூடிய பயணங்களில் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் விலகும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து விடுதலை பெறும் யோகங்கள் உண்டாகும். கடனை அடைப்பதற்கான வருமானம் உண்டாகும். கடன் என்ற சொல்லே இயலாத நிலை ஏற்படும். கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு பொதுவாக உதவி செய்யும் மனப்பான்மை அதிகளவில் இருக்கும். மனோகரன் சந்திர பகவானின் ஆதிக்கம் அருள் உங்களுக்கு இருப்பதால் ஒரு சிக்கல் வரும்போது தீர்வு காணக்கூடிய யோகங்கள் ஏற்படும். அடுத்தவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அறிவுரை சொல்வதால் தேவையில்லாத சங்கடங்கள் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படும். இருந்தாலும் எந்த ஒரு சிக்கல் இருந்தாலும் தெளிவான முடிவெடுப்பீர்கள். பாதகமான சந்தர்ப்பங்களையும் சாதகமான சந்தர்ப்பங்களாக மாற்றி அமைப்பீர்கள். நாம் நல்லது சொன்னாலும் தேவையில்லாத பொல்லாப்பு ஏற்படும் அபாயம் உள்ளது. இந்த மாதத்தில் கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்தாலும் ஆறாம் இடத்தில் செவ்வாயும் சூரியனும் சேர்ந்திருப்பதால் தேவையில்லாத மனதிற்கு ஒவ்வாத சூழல் ஏற்படும். எந்த ஒரு பிரச்சனைகளையும் பாதிக்காத வகையில் இருக்க திங்கட்கிழமை தோறும் சுவாமி வழிபாடு செய்வது நல்லது. பெண் தெய்வ வழிபாடு செய்வது, குலதெய்வ வழிபாடு செய்வது உங்களையும் உங்கள் குடும்பத்திற்கும் ஏற்றத்தை தரும். அதாவது நவக்கிரகங்களில் அமங்கல நாயகனாக விளங்கும் கேது எப்போதும் பின்னோக்கி நகர்ந்து கொண்டேதான் இருப்பார். அதன்படி தற்போது சிம்ம ராசியிலிருந்து கடகராசிக்குள் கேது நுழைய உள்ளார். அந்த வகையில் கடகராசியில் கேது நுழைவதால் குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறார்கள். இதில் கடகராசிக்காரர்களுக்கு வருமானத்தில் உயர்வு ஏற்படும். புதிய வருமானங்கள் ஆதாயங்கள் உருவாகும். திடீர் லாபங்கள் கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் உருவாகும். சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். முதலீடுகளில் இருந்து நல்ல பலனை பெறுவீர்கள். பங்குச்சந்தை மற்றும் லாட்டரி நல்ல லாபம் கிடைக்கும். மேலும் கடகராசிக்காரர்கள் வெளியில் பேசாமல் சிரித்து மென்மையாக நடந்து கொண்டாலும் அவர்கள் சுற்றியுள்ள அனைத்தையும் மிகுந்த கவனத்துடன் கவனித்து நோக்குவார்கள். அவர்கள் ஒவ்வொரு முகப்பாவத்தையும் ஒவ்வொரு மாற்றத்தையும் ஒவ்வொரு நடைகளை பற்றிய சிறு சைகைகளையும் மனதில் பதிவு செய்து விடுவார்கள். யாராவது மகிழ்ச்சியாக இருந்தால் அதை உணர்வார்கள். யாராவது மறைமுகமாக வருத்தத்தில் இருந்தாலும் அதை உடனே புரிந்து கொள்ளும் உள்ளுணர்வு அவர்களுக்கு உண்டு. இந்த ஆழமான கவனிப்பு சக்தி அவர்களை எளிதில் ஏமாற்ற முடியாதவர்களாக மாற்றுகிறது. அவர்கள் அமைதியாக இருப்பது ஒரு பலவீனம் அல்ல, அது அவர்களின் வலிமை. அவர்கள் வெளியில் பேசாமல் உள்ளுக்குள் புரிதல் சதவீதத்தை நூறுக்கு நூறு நினைத்துக் கொள்வார்கள். எந்த உறவிலும் மற்றவர் எதை உணர்கிறார்கள் என்பதையும் உண்மையில் யார் என்ற சமூக முகமூடியுடன் பின்னுள்ள மனிதரையும் அறியும் ஆழமான பார்வை இவர்களிடம் உள்ளது. ஏனென்றால் கடகராசிக்காரர்கள் மிகவும் மென்மையான இதயத்தை கொண்டிருந்தாலும் யாராவது அவர்களை உணர்ச்சியால் காயப்படுத்தினால் அல்லது மதிக்காமல் நடந்தால் அவர்கள் உடனே அவர்களின் மன உலகிற்குள் பின்வாங்கி விடுவார்கள். இந்த பின்வாங்குதல் ஒரு குற்றச்சாட்டு அல்ல, அது அவர்களின் பாதுகாப்பு. அவர்கள் தங்கள் உணர்வுகளை யாரிடமும் எளிதில் வெளிப்படுத்த மாட்டார்கள். அவர்களை புரிந்து கொள்ளாதவர்கள் இந்த அமைதியை கோபம் என்று கருதலாம். ஆனால் உண்மையில் அது காயத்தில் இருந்து தங்களை பாதுகாக்க எடுத்துக்கொள்ளும் ஒரு அமைதியான தூரம். அவர்கள் பேசாமல் இருந்தாலும் மனதில் ஆயிரம் சிந்தனைகள் ஓடும். ஏன் இப்படி செய்தார்கள்? நான் தவறானவர்களிடம் அன்பை வைத்து விட்டேன் போலும். எது உண்மை எது பொய் போன்ற ஆழமான கேள்விகள் அவர்களை அமைதியில் மூழ்கடிக்கும். ஆனால் அவர்கள் மீண்டும் திரும்பி வந்தால் அது அவர்களின் உள்ளம் இன்னும் அன்பு தர தயாராக இருப்பதால் தான். கடகராசிக்காரர்கள் சில நேரங்களில் மாற்றத்தை பயமாக படுவார்கள். புதிய சூழல், புதிய உறவுகள், புதிய வேலை, புதிய முயற்சி எதுவாக இருந்தாலும் அவர்கள் மனதில் ஒரு மெதுவான கசங்கள் இருக்கும். இது அவர்கள் பாதுகாப்பு வேண்டும் என்ற அடிப்படையான தேவையானதான வரும். பிற ராசிகளைப் போல நேரடியாக முடிவெடுத்து குதித்து விட மாட்டார்கள். ஆனால் ஒருமுறை அவர்கள் ஒரு மாற்றத்தை ஏற்க மனதளவில் தயாரானால் அவர்கள் அதில் ஆழமாக கலந்து சென்று அந்த மாற்றத்தை வாழ்க்கையின் ஒரு இனிய அத்தியாயமாக மாற்றி விடுவார்கள். ஆரம்பத்தில் பயமான மாற்றம்தான் இறுதியில் அவர்களின் வளர்ச்சியின் அடித்தளமாக மாறும். அந்த பயத்திற்குள் மறைந்து இருக்கும் அவர்களுடைய வலிமையை உலகம் எப்போதும் பார்க்காது. ஆனால் கடகராசிக்காரர்கள் தங்கள் உள்ளார்ந்த போராட்டத்தில்தான் மிகப்பெரிய வீரர்கள். அதிலும் முக்கியமாக கடகராசிக்காரர்களின் உள்ளம் கலைக்கே உரிய மென்மைகளையும் இசைக்கே உரிய ஆழமும் அழகுக்கே உரிய நுண்ணிய உணர்வுகளும் நிறைந்த ஒன்று. அவர்கள் ஒரு சாதாரண பாடலையே கேட்டாலும் அதன் வரிகளில் மறைந்திருக்கும் உணர்ச்சியை மூச்சாக இழுத்து கொள்வார்கள். ஒரு ஓவியத்தை பார்த்தாலும் அதன் நிறங்களுக்கு பின்னால் இருக்கும் கதையை மனதில் கற்பித்து விடுவார்கள். இவர்களின் கலை உணர்வு என்பது வெறும் ரசிப்பதல்ல, அது அவர்களின் வாழ்க்கையை சீராக வைத்திருக்கும் ஒரு மூச்சாகும். சிலர் தங்கள் துயரங்களோ குறிப்பிடத்தக்க நினைவுகளோ மனதில் அழுத்தமாக இருக்கும் போது இசையை கேட்டு அமைதி பெறுவார்கள். சிலர் எழுதுவார்கள், ஓவியம் வரைவார்கள், சமநிலையில் கலையில் தேடுவார்கள். இந்த கலை உணர்வு அவர்களை புயல் நேரத்திலும் சமய நிலையில் வைத்திருக்கும் ஒரு மன மருத்துவ சக்தியே. பிறரால் கவனிக்கப்படாத அழகை கூட அவர்கள் பெருமையாக உணர்வார்கள். அதனால் நொடியில் கனவுகள் மலரும் தன்மை உடையவர்களாகவும் இருப்பார்கள். அதாவது கடகராசிக்காரர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கூடும் மாதமாக இந்த மாதம் இருக்கும். நான்காம் இடத்தில் இருக்கும் புதன் தேவையில்லாத செலவுகள், பிரச்சனைகள், ஆசைகளை கொடுக்கும். தற்போது பஞ்சமஸ்தானத்தில் போவதால் பிள்ளைகளுக்கு நன்றாக இருக்கும். பிள்ளைகளுக்கு அரசு வேலைகள் கிடைக்கும். மருத்துவ சீட்டுகள் கிடைக்கும். எந்த விஷயத்தையும் செய்யலாம் என்கின்ற எண்ணம் தோன்றும். கோபத்தை கட்டுப்படுத்தினால் எந்த விஷயமாக இருந்தாலும் செய்யலாம் என்கின்ற நிம்மதி ஏற்படும். கணவன் மனைவிக்குள் பிரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கோர்ட்டு வழக்குகளில் வெற்றி பெறும் யோகங்கள் உண்டாகும். பகையில் ஜெயிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சேமிப்புகள் அதிகரிக்கும். புதிய முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள். பயணங்கள் அதிகளவில் ஏற்படும். எல்லா விஷயத்திலும் நல்லது நடக்கும். புதிய பொறுப்புகளுக்கு வரும் அற்புதமான காலகட்டம். துணை விஷயத்தில் நல்லது நடக்கும் காலகட்டம். பிள்ளைகளின் படிப்பு தடை, உத்தியோகத் தடை, வியாபார தடை நீங்கும். மன அழுத்தம் நீங்கும். தூக்கமின்மை யோசனை இருந்து கொண்டே இருக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். அதிசாரத்தில் இருக்கும் குருவால் தொந்தரவுகள் ஏற்படும் என்பதால் விடாமல் உடற்பயிற்சி செய்வது நல்லது.
வியாழக்கிழமைகளில் பசுமாடுகளுக்கு உணவு கொடுப்பது ஏற்றத்தை தரும். எடுத்த எல்லா காரியங்களிலும் வெற்றிகள் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் மாறும். உத்தியோகத்தில் தொடர்ச்சியாக இருந்து வந்த மனம் பணம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். தனிப்பட்ட பயணங்கள், புதிய பொறுப்புகளுக்கு வருவது, புதிய ஏற்றம் பெறுவது என அற்புதமான காலகட்டமாக இருக்கும். இரத்த பந்த உறவுகளில் பிரஷர், இரத்த அழுத்தம், இதயம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. சில பேருக்கு விபத்துகள் நடக்கும் வாய்ப்புகள் உள்ளது. சந்தோஷமும் பொருளாதாரமும் எண்பது சதவீதம் அற்புதமாகவே இருக்கும். அந்த வகையில் இந்த புத்தாண்டு கடகராசிக்காரர்களின் வாழ்வில் புதிய ஒளியை கொண்டு வரும். இந்த ராசிக்காரர்களின் தனிமை வாழ்க்கை இந்த ஆண்டு முடிவடைய வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் இதயம் விரும்பும் துணையை கண்டுபிடிக்கும் வாய்ப்புகள் உள்ளது. இந்த மாதம் சுக்கிரன் ரிஷபராசியில் நுழைவார். இது கடகராசியில் பிறந்தவர்களுக்கு திருமண யோகத்தை உருவாக்கும். கடகராசியில் பிறந்தவர்கள் தாங்கள் விரும்பும் நபரையே திருமணம் செய்து கொள்வார்கள். அடுத்ததாக கடகராசிக்காரர்கள் பிறரால் எட்டி பார்க்க முடியாத ஒரு ஆழமான உள்ளுணர்வை உடையவர்கள். யாராவது உண்மைகளை பேசுகிறார்களா அல்லது மறைத்து ஏதாவது சொல்கிறார்களா என்பதை அவர்கள் சொல்லாமல் தெரிந்து விடுவார்கள். ஒரு சூழ்நிலையின் எச்சரிக்கையான மாற்றத்தையும் ஒரு மனிதரின் நடையில் ஏற்பட்ட சிறிய சாய்வுகளையும் அவர்கள் உடனே உணர்ந்து விடுவார்கள். இந்த உள்ளுணர்வு அவர்களுக்கு எதிர்காலத்தை முன்னடே உணர்த்தும் ஒரு ஆறாவது அறிவு போல செயல்படும். சில நேரங்களில் அவர்கள் எனக்கு ஓர் உணர்வு வருகிறது என்று சொல்லும் போது அதை மற்றவர்கள் சிரித்து விடுவார்கள். ஆனால் இறுதியில் அந்த உணர்வு உண்மையாவதை பார்த்து அனைவரும் அதிர்ச்சி அடைவார்கள். இவர்களின் உள்ளுணர்வு ஒரு அமைதியான இரட்சகனாக நிழல் போல் அவர்களை பாதுகாப்பதும் தவறான மனிதர்களிடம் செல்லாமல் தடுக்கவும் சரியான பாதையை எடுத்து செல்லவும் செய்கிறது. மேலும் இந்த ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பெருந்தன்மை ஒன்று இருக்கிறது. அவர்கள் நெருக்கமானவர்களுக்கு நேரத்தை தருவார்கள். அன்பு என்பது அவர்களுக்கு பரிசுகள், கார்டுகள், பெரிய வார்த்தைகள் அல்ல. அது ஒருவருடன் நேரத்தை பகிர்ந்து கொள்ளும் திறன். அவர்கள் யாருடனும் பேசினாலும் முழு கவனத்துடன் கேட்பார்கள். யாராவது துயரத்தில் இருந்தால் அவர்களுடன் நீண்ட நேரம் அமர்ந்து இருக்க தயாராக இருப்பார்கள். ஏதேனும் மகிழ்ச்சி இருந்தால் அவர்களுடன் குழந்தை போல சிரிப்பார்கள். இந்த நேரம் கொடுத்தால் ஒரு சாதாரண பண்பு அல்ல, அது அவர்கள் உறவுகளை உண்மைகளையும் ஆழமும் கொண்டதாக மாற்றும் உயிர்த்துளி. உலகம் வேகமாக ஓடினாலும் இந்த ராசிக்காரர்கள் நேசிக்கும் மனிதர்களின் முன் நேரத்தை நிறுத்தி வைப்பார்கள். அதனால் பலர் அவர்களின் அருகில் அமைதிகளையும் பாதுகாப்பையும் உணர்வார்கள். கடகராசிக்காரர்கள் சண்டைகளை வெறுப்பவர்கள். குழந்தை போன்று அவர்களின் இதயம் அமைதியை விரும்புகிறது. குழப்பம், சச்சரவுகள், குரல் உயர்வு போன்றவற்றால் அவர்கள் மனம் எளிதில் புண்படும். ஆனால் சண்டை ஏற்பட்டுவிட்டால் அதிலிருந்து ஓடி விடுபவர்கள் அல்ல. உறவை திருத்துவதற்காக, பூசல்களை சமன்படுத்துவதற்காக, சமாதானம் ஏற்படுத்துவதற்காக வீழ்ச்சி இல்லாமல் முயற்சி செய்வார்கள். இவர்களின் குணநலன் அப்படி. பிரச்சனை வந்தால் ஒதுங்கி போக முயல்வார்கள். ஆனால் அந்த உறவு இவர்களின் இதயத்திற்கு முக்கியதென்றால் தங்கள் பயத்தையும் துயரத்தையும் தாண்டி அது மீண்டெழ வேண்டும் என்று போராடுவார்கள். அவர்களின் இந்த செயல் அமைதியான வீரத்தை வெளிப்படுத்தும். அது குரல் கொடுக்காத ஒரு தைரியம், ஆனால் மிக ஆழமான ஒன்று. ஏனென்றால் கடகராசிக்காரர்கள் ஒரு சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையிலும் தங்களுக்கான ஒரு தனித்த வெறுமைக்கால கனவுலகத்தை உருவாக்கி அதனுள் செழித்து வாழ்பவர்கள். பிறர் கண்களுக்கு அது சாதாரணமாக தோன்றினாலும் அவர்களின் மனப்பரப்பில் அது அற்புதமான காட்சிகளில் நிரம்பிய ஒரு மாயமான உலகம்.
மேலும் இதையெல்லாம் தாண்டி அவர்கள் கனவுகளை காக்கும் விதம் ஒரு தாயின் கருவறையை போன்ற மிருதுவும் பாதுகாப்பும் கொண்டது. எந்த ஒரு கனவும் நொடுங்கிவிடக்கூடாது என்பதற்காக அவர்கள் தவிர்க்க முடியாத சவால்களையும் நிசப்தமாக தாங்கிக் கொள்வார்கள். மற்றவர்கள் சொல்லும் அது முடியாதது என்ற வார்த்தையை கூட அவர்கள் தங்களின் உள்ளத்திற்குள் அனுமதிப்பதில்லை. ஏனென்றால் அவர்கள் தங்கள் கனவுடன் பேசும் மொழி ஆசை, நம்பிக்கை, உறுதி என்ற இசை நோட்டுகளால் ஆனது. அந்த கனவுகளை நிறைவேற்றுவதற்கான அவர்களின் முயற்சி எத்தனை மெதுவாக இருந்தாலும் அது அசைக்க முடியாத ஒன்று. அவர்களுக்கு நேரமே தோழன். அவசரம் அவர்களின் குணத்தில் இல்லை. ஆனால் முடிவு எப்போதும் ஆழமான வெற்றிகளை கொடுக்கும். ஏனென்றால் கடகராசிக்காரர்களின் உணர்ச்சிகள் வெறும் உணர்வுகளின் வேகம் அல்ல, அது ஒரு ஆழ்கடலின் அலை போல சூழ்நிலைகளை படிப்படியாக உணர்ந்து வடிவம் பெறும் ஒரு உயிர்வெளி. அவர்களின் மனம் கசங்குவது ஒரே காரணத்துக்காக. உலகம் குறித்து அவர்கள் விரும்புவது அழகான உண்மைகள் மட்டுமே. ஏமாற்றங்கள், போலி அன்பு, கபடமான முகங்கள் ஆகியவற்றை அவர்கள் கண்டுபிடிக்கும் திறன் யாரிடம் இல்லாத அளவுக்கு கூர்மையானது. அன்பு கொடுத்தால் முழுமையாக கொடுக்க வேண்டும், அன்பு பெற்றால் முழுமையாக உணர வேண்டும் என்ற இந்த தத்துவம் கடகராசிக்காரர்களின் நெஞ்சில் ஆழமாக எழுதப்பட்டிருக்கிறது. அவர்களின் அமைதியான வெளிப்புறத்திற்குள் எப்போதும் ஒரு கலைஞன் வாழ்கிறான். அந்த கலைஞன் உலகத்தின் ஒவ்வொரு சம்பவத்தையும் தனது உள்ளத்தில் ஓவியம் போல வரைந்து உணர்ச்சிகளின் வண்ணங்களால் அதன் அர்த்தத்தை வரையெடுத்து கொள்ளும். இவர்களின் தத்துவம் உணர்வில்லாத வாழ்க்கை ஒரே நிறத்தில் இருக்கும் ஓவியம் என்ற உணர்வை உண்மைகளையும் பிரதிபலிக்கிறது. மேலும் கடகராசிக்காரர்கள் உறவுகளை வெறும் தொடர்புகளாக பார்க்க மாட்டார்கள். அவற்றை பெரும் கோட்டைகளாக உருவாக்கி பாதுகாப்பார்கள். ஒவ்வொரு உறவுகளும் அவர்களுக்கு புதிதான பொறுப்பாக அல்ல, அது ஒரு புனிதமான வாக்குறுதியாக இருக்கும். நெருக்கமான உறவுகளில் அவர்கள் காட்டும் நம்பிக்கை மற்றவர்கள் கற்பனைக்கு புறம்பானது. ஒரு நண்பர் கஷ்டத்தில் இருந்தால் அவர் சொல்லுவதற்கு முன்பே கடகராசிக்காரர் அவருடைய மனதில் பதிந்த பதட்டத்தை கண்டுபிடித்து உதவ தயாராகி விடுவார். காதல் உறவுகளில் அவர்கள் ஒரு கப்பலின் நங்கூரம் போல, எந்த புயலாலும் அசைக்க முடியாத உறுதியான அன்பு. குடும்ப உறவுகளுக்காக அவர்கள் எதையும் தியாகம் செய்யக்கூடியவர்கள். அவர்களின் அன்பு ஒரு பரந்து விரிந்த ஆற்றைப் போல தொடும் அனைத்தையும் பசுமையாக்கும் தன்மைகளை கொண்டது. ஆனால் அந்த அன்பை மதிக்காதவர் ஒருமுறை கூட அவர்களின் நெஞ்சை புண்படுத்தினால் அவர்கள் அமைதியாக தூரம் செல்வார்கள். ஆனால் அந்த வலி நீண்ட காலம் அவர்களின் மனதில் நிழலாடும். கடகராசிக்காரர்கள் வெளியில் மென்மையுடன் நடப்பார்கள். உள்ளே அவர்கள் மிகப்பெரிய போராளிகளின் ஆற்றலை தாங்கியவர்கள். வெளிப்படையாக அவர்கள் அதிகம் பேச மாட்டார்கள். ஆனால் வாழ்க்கையை சமாளிக்கும் விதத்தில் அவர்கள் காட்டும் உறுதியை கண்டு நம்ப முடியாது. தவறு செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதில் இவர்களுக்கு தயக்கம் இல்லை. அடுத்த முறை அதையே மீண்டும் செய்யாமல் தங்களை சீர்படுத்திக் கொள்ளும் திறன் இவர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. தங்கள் அன்புக்காக, தங்கள் கனவுகளுக்காக, தங்கள் வாழ்க்கைக்காக அவர்கள் நடப்பது சத்தமில்லாத போராட்டம். ஆனால் அந்த போராட்டம் வெற்றி தரும்போது அந்த வெற்றி முழுவதும் அவர்களின் செயல்திறனை பற்றிய சான்றாக மாறிவிடும். இவர்களின் அமைதி பலவீனம் அல்ல, அது சூறாவளிக்கு பின் வரும் ஆழமான அடக்கம்தான். கடகராசிக்காரர்கள் எதிர்காலத்தை நேரடியாக கணிக்க முடியாது. ஆனால் உணர்வுகளை படித்து சூழ்நிலைகளின் மாற்றத்தை கணிக்கக்கூடிய உளவியல் சக்தி அவர்களிடம் இயற்கையாகவே உள்ளது.
யாருடைய மனநிலையில் என்ன மாற்றம் நடக்கிறது, எந்த உறவில் என்ன பிழை வருகிறது, வாழ்க்கையில் எந்த பகுதியில் கவனம் தேவை, all thus the sense even before it becomes visible. இதன் காரணமாக அவர்கள் எப்போதும் ஒரு படி முன்னே யோசித்து செயல்படுவார்கள். இவர்களின் உள்ளுணர்வு அவர்களை பல தடங்கல்களிலிருந்து காப்பாற்றும். சில நேரங்களில் இவர்களுடைய கருத்துக்கள் முன்னறிவிப்பாக மாறி பிறகு உண்மையிலான நிகழ்வுகளாக மாறும். இது எந்த கலைக்கல்லூரியிலோ எந்த ஜோதிட நிலையிலோ கற்றது அல்ல. அது அவர்களின் ராசியால் அளிக்கப்பட்ட ஒரு அபாரமான பரிசு. அதனால் கடகராசிக்காரர்கள் எதிர்காலத்தை பற்றி அஞ்ச மாட்டார்கள். அதற்காக அவர்கள் மனதில் தங்களை தயார்படுத்திக் கொள்வார்கள். மேலும் கடகராசிக்காரர்களின் கருணை சாதாரண பாசம் அல்ல. அது ஒரு ஈர்ப்பு விசை போல மனிதர்களை அவர்களிடம் இழுக்கும் சக்தி. அவர்கள் ஒருவரின் கண்ணில் கூட மிக சிறிய கவலை நிழலையும் கண்டுவிடுவார்கள். அந்த நிழலை போக்குவதற்காகத்தான் அவர்களுடைய முழு நாளே மாறிவிடலாம். இந்த கருணை உணர்வு சில நேரங்களில் அவர்களை அதிகமாக சோர்வடைய செய்யும். ஆனால் அதே கருணை அவர்களை மனம் நிறைந்த மனிதர்களாக மாற்றுகிறது. யாரை மறுக்க வேண்டும், யாருக்கு எப்போது உதவ வேண்டும், யாரை காப்பாற்ற வேண்டும் என்பதில் அவர்களிடம் ஒரு உள்ளுணர்வு வழிகாட்டுதலாக செயல்படும். அவர்களின் கருணை ஒரு மருந்தை போல எந்த மனக்காயத்தையும் நிம்மதியாக ஆற்றும் திறன் கொண்டது. இது அவர்கள் பேசும் வார்த்தைகளில் மட்டுமல்ல, அவர்கள் காண்பிக்கும் செயல்களில் தெளிவாக வெளிப்படும் மிகப்பெரிய மனிதநேய சக்தியாகும்.